பாஜக கூட்டணி வச்சது வந்து எங்களுக்கு உறுத்தலாக இருக்குது அப்படின்னு செல்லூர் ராஜு அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து
பாஜகவோடு கூட்டணி வச்சது யாரு குருத்தலா இருக்குங்கண்ணா?
செல்லூர் ராஜு அவர்கள்
இன்னைக்கு செல்லூர் ராஜா என்ன வேண்டிட்டு இருக்கார், ஆண்டவா அந்த விஜய் அவர் எப்படியாச்சும் அனுப்பிவிடு, இந்த எம்ஜிஆர் ஐயாக்கு பின்னாடி இந்த விஜய் ஐயா வந்தா எங்களை காப்பாத்திடுவாங்க. இதை ஒரு வெட்கக்கேடாக நான் பார்க்கின்றேன். அவ்வளவு பெரிய ஒரு கட்சி, எழுபத்தி இரண்டிலிருந்து இருக்கக்கூடிய கட்சி, புரட்சி தலைவரார் புரட்சி தலைவி அம்மாவால் இருந்த ஒரு கட்சி, இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய தலைவர் வந்து கடையில பாத்திரம் விற்கிற மாதிரி வித்துட்டு இருக்கிறாங்க. அண்ணே நீங்க வாங்கினே பத்து ரூபாய்க்கு ரெண்டு பாத்திரம், நீங்க வாங்கினே பத்து ரூபாய்க்கு மூணு பாத்திரங்கிறாரு செல்லூர் ராஜா அண்ணே. விஜய் என்னன்னா வாங்க வாங்கன்னு இவரே கூட்டு வந்துருவாரு. அண்ணா ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு சித்தாந்தம் சார்ந்த கட்சி. சித்தாந்தத்தை அவங்க வைக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு சித்தாந்தம் சார்ந்த கட்சி. நாளைக்கு விஜய் அவங்க வர்றாங்கன்னா அவர் ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வர போறாங்க. நாம் தமிழர் சீமான் அவர்கள் அவர் ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்காங்க. நாங்க ஏத்துக்கலாம், ஏத்துக்காம இருக்கலாம், மக்கள் நீங்க ஏத்துக்க போறீங்க, ஏத்துக்காம இருக்க போறீங்க. ஆனா இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை திரு செல்லூர் ராஜா அவர்கள் பேசுறது இன்னைக்கு உறுத்துது, நாங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சது உறுத்துதுன்னு சொல்றவரு அவரு கட்சி தலைவரை பத்தி சொல்லாமே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிப்பாருன்னு சொல்லாமல்ல. ஒரு விஜய் வந்து எங்களை காப்பாத்துவாருன்னு பேசும்பொழுது அவருக்கே அவர்களுடைய தலைவரின் மீது நம்பிக்கை இழந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, ஜெயலலிதா அவர்கள் இதுக்கு முன்னாடி சொன்னாங்க இல்லைங்களா, பாஜக என்னைக்குமே கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அவங்க கொள்கைக்கு முரணாக கூட்டணி வச்சது உறுத்தல் தான் சொல்லுது.
ஓ, அப்படி சொன்னாரண்ணா. அப்புறம் கூட்டணி வைக்கும் போது அவர் ஏன் கூட்டணி வச்சாருங்கண்ணா? அப்பயே சொல்லிருக்கலாமே, நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம், கதவு இழுத்து பூட்டிடுறோம், பூட்டை மாட்டிட்டோம், அப்ப சொல்லிருக்கலாம் இல்லைங்கண்ணா. நாங்கள் யாரையும் வலுக்கட்டாயமாக நீங்க வந்து எங்களோட கை கோருங்கன்னு யாரையுமே கூப்பிடல. சரிங்கண்ணா, இது இப்படி பாருங்கண்ணா. இன்னைக்கு பாஜக கூட்டணியில தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கட்சிகள்லாம் அதிமுக வேண்டாம் என்று எங்களிடம் வந்தவர்கள். நான் இப்படி கேட்கிறேன் நான் அண்ணங்கிட்ட, பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் அதிமுக போலீங்கன்னா என்டிஏ வரணும். ஏசி சண்முகம் அவர்கள் ஏன் நம்ம சிம்பல்ல போட்டிடுறாங்க? சோ இன்னைக்கு அதிமுக சொல்லக்கூடிய தலைவர்கள் ஏன் பாரதிய ஜனதா கட்சியை விட்டுருங்கண்ணா, பாரதிய ஜனதா கட்சி விட்டுருங்க, சரி நான் பாரதிய ஜனதா கட்சியை பொருட்டா மதிக்கல செல்லூர் ராஜா சொல்றாங்க, மறந்துருங்க. மத்த கூட்டணிகள் நீங்க தக்க வைக்கலன்னு நான் கேட்கிறேன். இவ்வளவு பேசுறவங்க நீங்க பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சின்னா அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இன்னைக்கு அதிமுக தலைவர்கள் சொல்லட்டும், ஏன் இந்த தலைவர்கள் நீங்க கூட வச்சுக்கல? அவர்கள்லாம் ஏன் வேண்டாம் என்று வெளியே வந்தாங்க? ஏன் பாரிவேந்தன் அவர்கள் திமுக இருந்து வந்தாங்க, ஜான் பாண்டியன் வெளியே வந்தாங்க? ஜான் பாண்டியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக சிம்பல்ல போட்டிட்டாங்க சென்னையில. அந்த கேள்விக்கு என்னங்க நான் பதில்? பாஜக நீங்க மறந்துருங்க.
ஏசி சண்முகமும்.
அந்த ஏசி சண்முகன் அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் வெளியே வந்தது உண்மைதானுங்கண்ணா. அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக எல்லோருமே அதிமுக நிராகரித்திருக்கின்றார்கள் என்பதான் சொல்லுது. அண்ணே இன்னைக்கு எடப்பாடி என்ன சொல்றாரு, அண்ணன் என்ன சொல்றாரு, நாங்க புள்ளி எட்டு ஆறு சதவீத ஓட்டு அதிகமா வாங்கிட்டோம், எங்களுக்கு வெற்றிங்கிறார். இல்ல என்ன சொல்றாருல்ல? போன டைம் அவர் நின்ன சீட் எவ்வளவு? இருபத்தி மூணு. இந்த டைம் அவர் சின்ன சீட் எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு, முப்பத்தொன்னு.
ஒன்பது சீட் அதிகமா நின்னு போன time historical low nineteen percent, இந்த டைம் ஒன்பது சீட் அதிகமா நின்னு பாயிண்ட் எயிட் பர்சன்ட் அதிகமா வாங்கியிருக்கேன்னு ஒரு முன்னாள் முதலமைச்சர் தம்பட்டம் அடிக்கக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு. நான் குற்றச்சாட்டு எதுவும் சொல்லிங்கண்ணா, அவங்க சொல்றதுக்கு பதில் சொல்றேன். நீங்க உங்க கட்சி எப்படி வளர்க்கணும்னு வேலையை பாருங்க. தினமும் உட்கார்ந்து பாஜக சரியில்லை, தினமும் உட்கார்ந்து பாஜக இப்படி, தினமும் உட்கார்ந்து பாஜக கூட்டணி வச்சனால் நெஞ்ச உறுத்துது, தினம் உட்கார்ந்து நாங்க சொல்றோமான அதிமுக சரியில்லைன்னு, நாங்க தினம் உட்கார்ந்து ஜெயக்குமார் அண்ணனுடைய பையன் டெபாசிட் இழந்துட்டாருன்னு நான் சொல்றேன் நாங்கன்னா, இல்ல தினம் உட்கார்ந்து நாங்க எதாவது சொல்றோமாங்கன்னா எதுவுமே சொல்லல. நாங்கள் எங்க கட்சியை வளர்ப்பதற்கான வேலையில இருக்கோம். மக்கள் ஏத்துக்கிறது ஏத்துக்காது மக்கள் எங்க உழைப்பை பார்த்து முடிவு பண்ண போறாங்க. ஆனா அதிமுக காரங்க தினமும் பிரஸ் மீட் வச்சு பிஜேபி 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 எத்தனை நாளைக்கு இந்த பஞ்சப்பாட்டு பாடுவாங்க? எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் வந்துருச்சு, எல்லாத்துக்கும் முன்னாடி ரிசல்ட் இருக்கு. உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம். ஏங்க அதான் என்ன பாயிண்ட்? இன்னைக்கும் மனசு உறுத்துதுன்னா என்ன அர்த்தம்? கூட்டணி எப்ப இருந்துச்சு? கூட்டணி முடிஞ்சு அடுத்த ரிசல்ட்டே வந்தாச்சு. இன்னைக்கு மனசு உறுத்துதுன்னா என்ன அர்த்தம்? நீங்க சொல்லுங்க அண்ணா.
இந்த இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல மாவட்ட ஆட்சியர் முதல்ல என்ன சொல்றாருன்னா, கள்ளச்சாராயத்துல தான் குடிச்சு இறந்தாங்களா அப்படிங்கறது ஒரு கேள்வி தெரியல அப்படின்னு. அடுத்த சில சில மணி நேரங்கள்ல அட்டாப்சிக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறது.
பரவாயில்ல, போன டைம் டிஜிபி செஞ்ச வேலையை இப்ப மாவட்ட தலைவர் பண்றாரு. போன டைம் டிஜிபி மரக்காணத்தில் ஆனோடனே டிஜிபி சொன்னாரு, இண்டஸ்ட்ரியல் லிக்கர் வேற, இந்த லிக்கர் வேற அப்படின்னு அவர் பிரஸ் மீட்டே நடத்தினார். பழைய நம்ம ரிட்டையர்ட் ஆன டிஜிபி மாண்புமிகு டிஜிபி அவர்கள் பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு கிளாஸே எடுத்தார். எரிசாராயம்னா என்ன, இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால்னா என்ன, ஸ்பிரிட்னா என்னன்னு. இன்னைக்கு அது கலெக்டர் பேசுற அளவுக்கு வந்திருக்கு. அண்ணா, கள்ளச்சாராயம் இது கள்ளச்சாராயம் தான், அந்த புழக்கம் இருப்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இன்னைக்கு சாக்கு போக்கு சொல்லாம முதலமைச்சர் அவர்கள் நாளைக்கு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்து நாங்க எத்தனை கள்ளச்சாராயத்தை கைப்பற்றணும், எவ்வளவு அண்டாவை கைப்பற்றணும், எத்தனை குண்டாவை கைப்பற்றணும் ஒரு நாலு அறிக்கை கொடுப்பாங்க. அதெல்லாம் பிரயோஜனம் இல்லைங்கண்ணா. புரோஹிபிஷன் மினிஸ்டர்னு வச்சுக்கிட்டு ஒரு வேலை வந்து டாஸ்மார்க் மட்டும் பாத்துக்கணும்னா அது எப்படிங்கண்ணா புரோஹிபிஷன் மினிஸ்டர்? அதனால் முதலமைச்சர் சொன்னா, ஆமாம் நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கின்றோம், இரண்டு முறை நடந்திருக்கு, நான் பொறுப்பேற்றுக்கிறேன். அமைச்சர் அவங்க பதவி விலகுவாங்க, நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம், தார்மீக அடிப்படையில பொறுப்பேற்றுக்கிறோம், ஒரு பத்து லட்ச ரூபாய் பணம் கொடுத்தா வந்துருமாங்கண்ணா. ஆனால் நாங்கள் சொல்வது இது ஒரு முறை அல்ல. போன முறை என்ன சொன்னாங்க, பதினெட்டு ஆண்டுகள் ஏதோ ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதாங்க நடக்குது, நாங்க இப்பதான் ஆட்சிக்கு வந்தோம், வந்தோடனே நீங்க கம்ப்ளைண்ட் பண்றீங்கன்னு முதலமைச்சர் அவங்களே கோவப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு தொடர்ந்து நடக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஏன் பொறுப்பேற்க மறுக்கின்றார் என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
பிரைம் மினிஸ்டர் எப்ப சார் திருப்பியும் தமிழ்நாட்டுக்கு வராரு? ஏன்னா ஓட்டர் ஸ்கேன் பண்றதுக்கு மற்ற விஷயங்கள் என்ன இது வந்தே பாரத் சொல்லியிருந்தாங்க, பட் அது போஸ்ட்போன் ஆயிடுச்சு போல. டேட்ஸ் எதுவும் ஃபைனல் ஆயிடுச்சு.
அண்ணா சாரிங்க அண்ணா, உங்க கேள்வி பிரைம் மினிஸ்டர் ஏன் போஸ்ட்போன் ஆயிடுச்சுன்னு கேக்குறீங்களா?
ஆமா,
ஓ, எப்ப வர்றாங்க?
திருப்பி எப்போ வருவாங்க வர்றாங்க.
ஓகே அண்ணா, பிரைம் மினிஸ்டர் வருவார்கள் என்கின்ற அடிப்படையில் ரயில்வே மினிஸ்ட்ரி சில ஆரம்ப வேலைகள் ஆரம்பிச்சாங்க.
குறிப்பா வந்தே பாரத், அது வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் வரலீங்கன்னா, பிரதமர் அவர்கள் வருவதாக இவர்கள் சொன்னது கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு ப்ராஜெக்ட், அப்ராக்சிமேட்டா முப்பத்தி ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு மேல அவங்க பேசிக்கிட்டாங்க. இன்னைக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் சில வேலைகள் முடியணும், பிரைம் மினிஸ்டர் அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு வேலை எனக்கு இருக்கு, அதனால் கூடிய விரைவில் ஒரு புதிய டேட்டை அறிவிக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதான் ரயில்வேல இருந்து சொல்லியிருக்கக்கூடிய கருத்து. அதை தாண்டி எங்ககிட்ட பொதுப்படையான எந்த கருத்து இல்லைங்கன்னா, அதே நேரத்தில் பிரைம் மினிஸ்டர் வர வேண்டிய நேரம் கூட காலையிலையா சாயந்தரமா அதுவும் கூட ஒரு சின்ன இடர்பாடு இருந்துச்சு. அதையெல்லாம் சரி பண்ணிட்டு ஒரு புதிய டேட் கொடுப்பாங்கன்னு நாங்க நம்புறோங்கண்ணா. அதை தாண்டி எங்களுக்கு புதுசா எதுவும் தெரியாதுங்க.
பாஜக சார்ந்தவர்களே வந்து தன்னை வந்து விமர்சிக்கிற, சோசியல் மீடியாவில் விமர்சிக்கிறதா வந்து தமிழிசை அவர்கள் மையக்குழு கூட்டத்துல புகார் அளித்ததா சொல்லப்படுது. அது உண்மை அப்படிங்கிறது நடவடிக்கை, அது உண்மைங்கிற பட்சத்துல என்ன நடவடிக்கை எடுக்கும்?
புகாரே அளிக்கலீங்கண்ணா. ஏங்கண்ணா இல்லைங்கண்ணா, புகார் அளிக்கல. அதான் புகார் யார் அப்படிலாம் விமர்சிக்கலீங்கன்னா. ஆனா அக்கா இன்னைக்கு சொன்னாங்க, நீங்க பிரஸ் மீட் வச்சு கேள்வி கேட்கறீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பிரஸ் மீட்ல பேசும்போது சொன்னாங்க, அண்ணா எங்களை பொறுத்தவரை கட்சியில ஒரு டிசிப்ளின் இருக்கு. அப்கோர்ஸ் அந்த டிசிப்ளின் படி நம்ம ஆக்ஷன் எடுக்க போறோம், அது ஒன்று. இன்னைக்கு சமூக வலைதளம் என்பது ரொம்ப பெருசு. என்னை பத்தி நீங்களும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், ஒரு ரைட் விங் சிம்பத்தைசரும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், ஒரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம். அது ஒரு மாநில தலைவராக எனக்கு அது ஓகே. ஆனா அது எல்லை மீறி போகும் பொழுது எல்லாத்துக்கும் பிரச்சனை. ஆனால் தமிழிசை அக்கா அது போன்ற புகார் எதுவும் எங்கிட்ட சொல்லல, எப்பவுமே சொல்லல, தொலைபேசியில சொல்ல, இன்னைக்கு சொல்லல. அப்படி வரம்பு மீறி ஏதாச்சும் போச்சுன்னா நாங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தால் நடவடிக்கைகளுக்கு உரிமை இருக்கு. இன்னைக்கு கட்சியை தாண்டி இந்த ஈகோ சிஸ்டம் ரொம்ப பெருசா இருக்கு. அமெரிக்கால இருக்கிறாங்க, துபாயில இருக்கிறாங்க, எல்லா ஊர்ல இருக்கிறாங்க, சிம்பத்தைசரா இருக்கிறாங்க. அவங்களுக்கு மோடிஜியை பிடிக்கும், வேறு தலைவரை பிடிக்கும் அப்படிங்கிறத அவங்க கிட்ட நம்ம அட்வைஸ் பண்ண முடியும். சில இடத்துல அதையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனா ஒரு தலைவர்களுடைய கருத்துக்கு உங்களுக்கு ஏற்புடையது இல்லை என்றால் அதை பொதுவெளியிலே குற்றம் சாட்டுவது அநாகரிகம் என்பது என்னுடைய கருத்து. அதாவது நம்முடைய ஈகோ சிஸ்டம்ல இருந்தா அது வேறு விதத்துல சொல்லலாம்.
சார், நீங்க நீங்க ரெண்டு பேரும் கை குலுக்கிக்கிறீங்க. ஆனா உங்க உங்க சப்போர்ட்டர்ஸ் உங்க சப்போர்ட்டர்ஸா காட்டிக்கொள்ற சிலர் வந்து இன்னும் கண்டினியூஸா அவங்கள வந்து பேட்டி கொடுக்குறாங்க.
யார் யார் என்ன சப்போர்ட்டர்? யார் என்ன சப்போர்ட்டர்?
இவரு சார், திருச்சி சூர்யா சிவா அவரும் உங்க சப்போர்ட் தான்.
அவர் யார் சப்போர்ட்டர்?
அவரே அவரே உங்களுக்கு இது காட்டிக்கிறாரு.
அவர் என்ன அண்ணா ஒரு நிமிஷம் புரிஞ்சு அண்ணா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தொண்டனும் என் சப்போர்ட்டர் தான்.
அவரு அதான் சொல்றேன், அவர் உங்க காட்டிக்கிறாரு.
கே பி ராமலிங்கன் சப்போர்ட்டர் தான், கருப்பு முருகானந்தன சப்போர்ட்டர் தான், மோடிஜி சப்போர்ட்டர் தான். எல்லோரும் என்னுடைய குழந்தைகள், எல்லாரும் என் சப்போர்ட்டர் தான். இப்ப நீங்க அண்ணா இந்த தொண்டை உங்க சப்போர்ட் இல்லையா, அவங்களே சப்போர்ட்டர் தான். அதனால சில பேர் என் சப்போர்ட்டர்னு சொல்றாங்க, சில பேர் என் சப்போர்ட்டர்னு சொல்ல, அதுக்காக இவங்க தான் உங்க சப்போர்ட்டர், எல்லோரும் எங்க சப்போர்ட்டர் தான். அதனால் என்னை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியில இவங்க சப்போர்ட்டர் அவங்க சப்போர்ட்டர்லாம் ஒண்ணும் கிடையாது. அது காங்கிரஸ் கட்சி இல்லைங்கண்ணா.
இல்ல சார், நான் எது கேக்குறேன்னா, அவங்க ரிப்பீட்டடா தமிழிசை வந்து அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்காங்க.
பொறுத்திருந்து பாருங்கண்ணா, புகார் வந்திருக்கு, பொறுத்திருந்து பாருங்க சொல்லியிருக்காங்க, புகார் கொடுத்திருக்காங்க, பொறுத்திருந்து பாருங்க. அப்படி யாராவது ஒரு தலைவருடைய கிரிட்டிசிசம் என்பது அந்த எல்லை மீறி போகும் பொழுது நிச்சயமா நடவடிக்கை எடுப்போம். பொறுத்திருந்து பாருங்க, நாளைக்கு வரைக்கும் பொறுத்திருந்து பாருங்க.
சார், அப்ப கொடுத்தது உறுதியாதான் சார் இப்ப?
ஒரு நாளைக்கு வரைக்கும் பொறுத்து வந்து பாருங்க அண்ணே.
இல்ல சார், நீங்க தான் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க
நாங்க ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுத்தா நீங்க கேள்வி கேட்டா நான் பதில் சொல்லுவேன். அண்ணா நீங்க நடவடிக்கை ஏன் எடுத்தீங்கன்னு பொறுத்திருந்து பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க.
சார், கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்றதுக்கு
ஆனா அவங்களா கம்ப்ளைண்ட் கொடுக்கல, தமிழிசையா கொடுக்கல. சூமோட்டோவா நாங்களே சில கம்ப்ளைண்ட் எடுத்திருக்கோம். ஒரு மாநில தலைவர் என்கின்ற முறையில நானே சில கம்ப்ளைண்ட் எடுத்திருக்கேன். இந்த தலைவர்களை பத்தி ஏன் இப்படி பேசுனீங்க, அந்த தலைவரை ஏன் கிரிட்டிசைஸ் பண்ணீங்க, ஏன் இந்த தலைவரை பத்தி இந்த கருத்து சொன்னீங்க. குறிப்பா யூடியூப்ல செய்தி சேனல்ல பெருசா இருக்கிறதுல மாடரேஷன் அங்க இருக்கிறாங்க. அதனால அந்த கருத்துக்களை நானே சில இடத்துல கேட்டிருக்கேன். பொறுத்திருந்து பாருங்க, எல்லாத்தையும் எக்ஸ்பிளனேஷன் கேட்டிருக்கோம். சொல்லுங்கண்ணா. இல்ல,
பாஜக கூட கூட்டணி வச்சது வந்து எங்களுக்கு உறுத்தலாக இருக்குது அப்படின்னு செல்லூர் ராஜு அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து
பாஜகவோட கூட்டணி வச்சது யாரு குருத்தலா இருக்குங்கண்ணா?
செல்லூர் ராஜு அவர்கள்
இன்னைக்கு செல்லூர் ராஜா என்ன வேண்டிட்டு இருக்கார், ஆண்டவா அந்த விஜய் அவர் எப்படியாச்சும் அனுப்பிவிடு, இந்த எம்ஜிஆர் ஐயாக்கு பின்னாடி இந்த விஜய் ஐயா வந்தா எங்களை காப்பாத்திடுவாங்க. இதை ஒரு வெட்கக்கேடாக நான் பார்க்கின்றேன். அவ்வளவு பெரிய ஒரு கட்சி, எழுபத்தி இரண்டிலிருந்து இருக்கக்கூடிய கட்சி, புரட்சி தலைவரார் புரட்சி தலைவி அம்மாவால் இருந்த ஒரு கட்சி, இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய தலைவர் வந்து கடையில பாத்திரம் விற்கிற மாதிரி வித்துட்டு இருக்கிறாங்க. அண்ணே நீங்க வாங்கினே பத்து ரூபாய்க்கு ரெண்டு பாத்திரம், நீங்க வாங்கினே பத்து ரூபாய்க்கு மூணு பாத்திரங்கிறாரு செல்லூர் ராஜா அண்ணே. விஜய் என்னன்னா வாங்க வாங்கன்னு இவரே கூட்டு வந்துருவாரு. இருக்கன்னா ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு சித்தாந்தம் சார்ந்த கட்சி. சித்தாந்தத்தை அவங்க வைக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு சித்தாந்தம் சார்ந்த கட்சி. நாளைக்கு விஜய் அவங்க வர்றாங்கன்னா அவர் ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வர போறாங்க. நாம் தமிழர் சீமான் அவர்கள் அவர் ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்காங்க. நாங்க ஏத்துக்கலாம், ஏத்துக்காம இருக்கலாம், மக்கள் நீங்க ஏத்துக்க போறீங்க, ஏத்துக்காம இருக்க போறீங்க. ஆனா இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை திரு செல்லூர் ராஜா அவர்கள் பேசுறது இன்னைக்கு உறுத்துது, நாங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சது உறுத்துதுன்னு சொல்றவரு அவரு கட்சி தலைவரை பத்தி சொல்லாமே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிப்பாருன்னு சொல்லாமல்ல. ஒரு விஜய் வந்து எங்களை காப்பாத்துவாருன்னு பேசும்பொழுது அவருக்கே அவர்களுடைய தலைவரின் மீது நம்பிக்கை இழந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, ஜெயலலிதா அவர்கள் இதுக்கு முன்னாடி சொன்னாங்க இல்லைங்களா, பாஜக என்னைக்குமே கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அவங்க கொள்கைக்கு முரணாக கூட்டணி வச்சது உறுத்தல் தான் சொல்லுது.
ஓ, அப்படி சொன்னாரண்ணா. அப்புறம் கூட்டணி வைக்கும் போது அவர் ஏன் கூட்டணி வச்சாருங்கண்ணா? அப்பயே சொல்லிருக்கலாமே, நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம், கதவு இழுத்து பூட்டிடுறோம், பூட்டை மாட்டிட்டோம், அப்ப சொல்லிருக்கலாம் இல்லைங்கண்ணா. நாங்கள் யாரையும் வலுக்கட்டாயமாக நீங்க வந்து எங்களோட கை கோருங்கன்னு யாரையுமே கூப்பிடல. சரிங்களா? இது இப்படி பாருங்கண்ணா, இன்னைக்கு பாஜக கூட்டணியில தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கட்சிகள்லாம் அதிமுக வேண்டாம் என்று எங்களிடம் வந்தவர்கள். நான் இப்படி கேட்கிறேன் நான் அண்ணங்கிட்ட, பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் அதிமுக போலீங்கன்னா என்டிஏ வரணும், ஏசி சண்முகம் அவர்கள் ஏன் நம்ம சிம்பல்ல போட்டிடுறாங்க? சோ இன்னைக்கு அதிமுக சொல்லக்கூடிய தலைவர்கள் ஏன் பாரதிய ஜனதா கட்சியை விட்டுருங்கண்ணா, பாரதிய ஜனதா கட்சி விட்டுருங்க, சரி நான் பாரதிய ஜனதா கட்சியை பொருட்டா மதிக்கல செல்லூர் ராஜா சொல்றாங்க, மறந்துருங்க.
மத்த கூட்டணிகள் நீங்க தக்க வைக்கலன்னு நான் கேட்கிறேன். இவ்வளவு பேசுறவங்க நீங்க பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சின்லாம் அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இன்னைக்கு அதிமுக தலைவர்கள் சொல்லட்டும், ஏன் இந்த தலைவர்கள் நீங்க கூட வச்சுக்கல? அவர்கள்லாம் ஏன் வேண்டாம் என்று வெளியே வந்தாங்க? ஏன் பாரிவேந்தன் அவர்கள் திமுக இருந்து வந்தாங்க, ஜான் பாண்டியன் வெளியே வந்தாங்க? ஜான் பாண்டியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக சிம்பல்ல போட்டிட்டாங்க சென்னையில. அந்த கேள்விக்கு என்னங்க நான் பதில்? பாஜக நீங்க மறந்துருங்க.
ஏசி சண்முகமும்.
அந்த ஏசி சண்முகன் அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் வெளியே வந்தது உண்மைதானுங்கண்ணா. அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக எல்லோருமே அதிமுக நிராகரித்திருக்கின்றார்கள் என்பதான் சொல்லுது. அண்ணே இன்னைக்கு எடப்பாடி என்ன சொல்றாரு? அண்ணன் என்ன சொல்றாரு? நாங்க புள்ளி எட்டு ஆறு சதவீத ஓட்டு அதிகமா வாங்கிட்டோம், எங்களுக்கு வெற்றிங்கிறார். இல்ல என்ன சொல்றாருல்ல? போன டைம் அவர் நின்ன சீட் எவ்வளவு? இருபத்தி மூணு. இந்த டைம் அவர் சின்ன சீட் எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு, முப்பத்தொன்னு. ஒன்பது சீட் அதிகமா நின்னு போன time historical low nineteen percent, இந்த டைம் ஒன்பது சீட் அதிகமா நின்னு பாயிண்ட் எயிட் பர்சன்ட் அதிகமா வாங்கியிருக்கேன்னு ஒரு முன்னாள் முதலமைச்சர் தம்பட்டம் அடிக்கக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு. நான் குற்றச்சாட்டு எதுவும் சொல்லிங்கண்ணா, அவங்க சொல்றதுக்கு பதில் சொல்றேன். நீங்க உங்க கட்சி எப்படி வளர்க்கணும்னு வேலையை பாருங்க. தினமும் உட்கார்ந்து பாஜக சரியில்லை, தினமும் உட்கார்ந்து பாஜக இப்படி, தினமும் உட்கார்ந்து பாஜக கூட்டணி வச்சனால் நெஞ்ச உறுத்துது, தினம் உட்கார்ந்து நாங்க சொல்றோமான அதிமுக சரியில்லைன்னு, நாங்க தினம் உட்கார்ந்து ஜெயக்குமார் அண்ணனுடைய பையன் டெபாசிட் இழந்துட்டாரு நான் சொல்றேன் நாங்கன்னா, இல்ல தினம் உட்கார்ந்து நாங்க எதாவது சொல்றோமாங்கன்னா எதுவுமே சொல்லல. நாங்கள் எங்க கட்சியை வளர்ப்பதற்கான வேலையில இருக்கோம். மக்கள் ஏத்துக்கிறது ஏத்துக்காது மக்கள் எங்க உழைப்பை பார்த்து முடிவு பண்ண போறாங்க. ஆனா அதிமுக காரங்க தினமும் பிரஸ் மீட் வச்சு பிஜேபி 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 எத்தனை நாளைக்கு இந்த பஞ்சப்பாட்டு பாடுவாங்க? எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் வந்துருச்சு, எல்லாத்துக்கும் முன்னாடி ரிசல்ட் இருக்கு. உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம். ஏங்க அதான் என்ன பாயிண்ட்? இன்னைக்கும் மனசு உறுத்துதுன்னா என்ன அர்த்தம்? கூட்டணி எப்ப இருந்துச்சு? கூட்டணி முடிஞ்சு அடுத்த ரிசல்ட்டே வந்தாச்சு. இன்னைக்கு மனசு உறுத்துதுன்னா என்ன அர்த்தம்? நீங்க சொல்லுங்க அண்ணா.
இல்ல, விக்கிரவாண்டி தேர்தல்ல அதிமுக போட்டியிடல. அது இல்லாம அதை அதை பத்தி இவங்க
சரி, இன்னைக்கு எடப்பாடி என்ன சொல்றாங்க? தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு அவர் ரொம்ப பாதிச்சிருச்சாமா, அதனால நான் விக்கிரவாண்டியில போட்டி இல்லை. சரி, ஈரோடு பை எலெக்ஷன் அப்ப சட்டம் ஒழுங்கு பாதிக்கலையா உங்களைய? ஈரோடு பை எலெக்ஷன் அப்ப சட்டம் ஒழுங்கு இன்னும் மோசமா இருந்துச்சு. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன இல்ல, திமுக வந்த பிறகு சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கு, நான் ஈரோடு பை எலெக்ஷன் நான் போட்டி இல்லைன்னு சொன்னா அவர் சொன்ன கருத்துல நியாயம் இருக்கு. ஆனால் ஈரோடு பை எலெக்ஷன்லயா போட்டிட்டாங்க, ஓ கொங்கு பகுதி அங்க அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கு, நான் போய் நின்னு பார்ப்போம். அன்னைக்கு அறுபதாயிரம் ஓட்டு மார்ஜின் லாஸ். ஆனால் சொல்லி இருக்கக்கூடிய கருத்து ஏற்புடையதில்லை. அதுக்கு மேல அவங்க கட்சிக்கு விட்டதுங்கண்ணா. நிக்கிறது நிக்காது அதிமுக அவங்க இஷ்டம், அதை பத்தி குறை சொல்றதுக்கு எனக்கு எது ரைட்ஸ் கிடையாது. பட் சொல்லி இருக்கக்கூடிய கருத்தை மக்கள் ஏத்துக்குவாங்கன்னு அவர் நினைச்சா மக்கள் இங்க அறிவாளிகள். அப்ப ஈரோடு பை எலெக்ஷனுக்கு இது பொருந்தாதா? விக்கிரவாண்டி மட்டும்தான் சட்டம் ஒழுங்கா அப்படின்னு. ஆனால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் இதை ஒரு ஜனநாயக கடமையாக பார்க்கின்றோம். ஒரு பை எலெக்ஷன்ல மக்களுக்கு சாய்ஸ் கொடுக்கணும். ஒரு விக்கிரவாண்டி சட்டம் ஒழுங்குக்கும் விக்கிரவாண்டிக்கும் என்ன சம்பந்தங்க? ஒரு கேண்டிடேட் நிக்கிறாங்க, இன்னொரு கேண்டிடேட், இன்னொரு கேண்டிடேட், மக்கள் மூணு கேண்டிடேட்டை பார்த்து ஓட்டு போடுறாங்க. இது பை எலெக்ஷனுடைய தன்மை. மக்களுக்கு ஓட்டிங் சாய்ஸ் கொடுக்கிறோம். தோக்கிறது ஜெயிக்கிறது ரெண்டாவதுங்கண்ணா. அதனால் நான் அதிமுக விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணித்திருப்பது அவர்கள் சொன்ன கருத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதைத்தான் நான் பிரதிபலிக்கிறேன்.
இல்ல இல்ல காங்கிரஸ் திமுக ஆனா இதை எப்படி சொல்றாங்கன்னா, அவங்கள்ட்ட கேட்கிற லீடர்ஸ் எல்லாம் இல்ல வந்து இவங்க பி டீமா இவங்க செயல்படுறதுனால இவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இவங்க வந்து நிக்காம இருக்காங்க.
நான் முதல்ல இருந்து சொல்றேன் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா, லாஜிக்கல் கொஸ்டின் கேட்கறாங்கண்ணா. நீங்க சீனியர் ரிப்போர்ட்டர். இவர் எலெக்ஷன்ல நிக்கிறார், நான் இவர் பி டீம்னா நான் நிக்காம இருந்தா தானே இவர் ஜெயிப்பாரு. திமுக எலெக்ஷன்ல நிக்குது, யாரு திமுகவுடைய பி டீமா இருந்தா நிக்காம இருப்பாங்க? அதிமுக. இது logic, basic logic of maths. இவர் இங்க நிக்கிறார், நான் இவர் நண்பர். அப்படி இருந்து எலெக்ஷன் நான் எப்படி ஒரு பி டீம் ஆவேன்?
எப்படி நான் அவங்க சொல்லலாம்?
இல்ல நான் சொல்றதுக்குன்னு சொல்றவங்களை தான் நீங்க கேட்கணும். அவங்க பி டீமா அவங்க காட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, எங்க அப்பா குதிருக்குள் இல்ல அப்படிம்பாங்க கிராமத்துல, ஒளிச்சு வச்சுட்டு எங்க அப்பா இல்ல. இன்னைக்கு திமுக வந்து யார் இந்த எலெக்ஷன்ல நிக்கலையோ அவங்க பி டீம்னு தமிழக மக்களுக்கு தெரிஞ்சிச்சு. தொடர்ந்து நாங்க சொல்றோம். எலெக்ஷன் நிக்கிறவங்க எப்படி பி டீம் ஆவாங்க? இதெல்லாம் புது லாஜிக்கா இருக்கு. அதனால திமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் சுய பரிசோதனை பண்ணிக்கணும். பி டீமா இருக்கிறவங்க நிக்காம இருந்தா தான் ஓட்டு ஸ்பிளிட்டாம அவங்களுக்கு வரும். நாங்க நின்னோம்னா ஓட்டு ஸ்பிளிட் ஆக போது, நாங்க ஜெயிக்க போறோம், எப்படி பி டீம் ஆகும்? ஆனா இன்னைக்கு தமிழக மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு, உண்மையாலுமே யார் யாருடைய பி டீம் என்பது மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள்.
சார், இந்த ஆறு மணி நேரம் மீட்டிங் நடத்துனீங்க இல்லையா, இதுல உங்க தோல்விக்கான காரணம் நீங்க என்ன ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்க சார்?
வெற்றிக்கான காரணத்தை நிறைய பார்த்தோங்கண்ணா. தொண்ணூத்தி ஆறுல இருந்து எலெக்ஷனை ட்ராக் பண்ணீங்கன்னா முதல் முதலாக பாரதிய ஜனதா கட்சி டபுள் டிஜிட் ஓட் ஷேர்ல இருக்கும். Double digit vote share. அண்ணே, ஒரு புலி ஆகணும்னா ஃபர்ஸ்ட் புலி குட்டி போடணும். அந்த குட்டி பால் குடிச்சு அந்த குட்டி கொஞ்சம் பெருசாகணும், அந்த குட்டி ஓட கத்துக்கணும், அப்புறம் அந்த குட்டி புலியாகி சாப்பிட போகணும். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி புலி ஆகணும்னு எங்களுக்கு ஆசை. ஆனா இன்னைக்கு தான் குட்டியிலிருந்து வளர்ந்துகிட்டு இருக்கோம். குட்டியிலிருந்து வளர்ந்து ஒரு மீடியம் புலி ஆயிருக்கிறோம். அது இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முழுமையான புலி ஆகும். எழுபத்தி எட்டு இடத்துல இரண்டாவது இடத்துல வந்திருக்கோம். எழுபத்தி எட்டு சட்டமன்றத்துல நல்ல வாக்கு வாங்கியிருக்கோம், வரலாறு காணாத வாக்கு வாங்கியிருக்கோம். இப்ப தோல்வி அப்படின்னு நண்பர் நீங்க கேட்கக்கூடிய கேள்வியில ஒருவேளை எம்பிஏ அனுப்பல அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருநெல்வேலி இன்னைக்கு அதிமுகவுடைய ஓட் ஷேர் திருநெல்வேலியில பதிமூன்று சதவீதம், கோயம்புத்தூர் அதிமுகவுடைய ஓட் ஷேர் பதினேழு சதவீதம்.
வெள்ளூர் டெபாசிட் இல்ல. சோ எதெல்லாம் முக்கியமான தொகுதிகளோ அங்க எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு சதவீதம் பதினெட்டு சதவீதத்தை வர குறைவு. டெபாசிட்டை ஜஸ்ட் வாங்கியிருக்காங்க, அங்க இருக்கிறாங்க, அதே தெரிஞ்சிடும். சோ எந்த அளவுக்கு இன்னைக்கு முக்கியமான சில தொகுதிகள்ல சில கட்சிகள் அன்கோ போட்டிருக்காங்க. தொடர்ந்து நான் சொல்றேன், இந்த குற்றச்சாட்டு இன்னைக்கு நான் வைக்கலீங்க, நான் மூணு மாசமா சொல்றது. எங்களுடைய சேலஞ்ச் அதையும் தாண்டி நாங்க ஜெயிக்கணும். இல்ல நாலு லட்சம் ஓட்டு வாங்கினா போதும், அவங்க ரெண்டரை லட்சம் வாங்குவாங்க, இவங்க மூணு லட்சம் வாங்குவாங்க இருந்ததெல்லாம் மாறி ஒரு நல்ல தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க வேண்டும் என்றால் ஐந்து லட்சம் ஓட்டு வேண்டும் என்ற இந்த தேர்தல் எங்களுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுத்திருக்கு. இல்ல அதிமுக இருபது பர்சன்ட் எடுப்பாங்க, திமுக இருப்பாங்க, நீங்க ஜெயிங்க அப்படிங்கிறது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாடம். வலிமையான தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க போகுதுன்னா அங்கே மூன்றாவது கட்சி முதல் கட்சிக்கு விட்டுக் கொடுக்கும் என்பது இந்த தேர்தலில் வெட்ட வெளிச்சமாயிருக்கு. நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணலீங்கன்னா அது எங்க பிரச்சனை. நாங்க நாலரை லட்சம் ஓட்டு எப்படி அஞ்சரை லட்சம் ஓட்டுன்னு மாத்தணும், அது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய முதல் பாடம். இரண்டாவது, முதல் முதலாக பாரதிய ஜனதா கட்சி இவ்வளவு இடத்துல நிக்குது. ஏழு இடத்துல நின்றுருக்கோம், அஞ்சு இடத்துல நின்றுருக்கோம், ஆறு இடத்துல நின்றுருக்கோம். முதன் முதலா இருபத்தி மூன்று இடத்துல, இருபத்தி மூணு டு ஆறு அசம்பிளி போட்டீங்கன்னா நூத்தி முப்பத்தி எட்டு அசம்பிளி தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி சிம்பல், மிச்ச இடத்துல கூட்டணி கட்சி. கட்சிக்கு புதுசு, இவ்வளவு இடத்துல நின்றுருக்கும். எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்றது? இப்ப திமுக அதிமுக பாத்தீங்கன்னா எலெக்ஷனை மேனேஜ் பண்றதுக்கு ஒரு இடத்துல ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருக்காங்க, எங்கிட்ட ஆயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. எலெக்ஷனை மேனேஜ் பண்ற ரெண்டாயிரம் பேர்த்து எப்படி உருவாக்குறது, இரண்டாவது பாடம். மூன்றாவது, இன்னும் நம்முடைய வேட்பாளர்கள் கடுமையா வேலை செய்யணும், மக்கள்கிட்ட போகணும். அதனால் நாங்க இன்னைக்கு நன்றி அறிவிப்பு கூட்டத்தை ஆரம்பிக்க போறோங்கண்ணா. இந்த இரண்டு மூன்று நாட்கள்ல நான் உட்பட எல்லோருமே எங்க தொகுதிக்கு போய் மக்கள்கிட்ட நன்றி சொல்ல போறோம். எல்லா இடத்துக்கும் போறோம். நாங்கள் நன்றி ரெண்டு பேர்த்திட்ட சொல்ல போறோம். ஓட்டு போட்டவங்களுக்கு நன்றி, ஓட்டு போடாதவங்களுக்கு சொல்ல போறோம். நாங்கள் இன்னும் கடுமையா உழைக்கிறோம், அடுத்த முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நீங்க ஓட்டு போடாத ஏத்துக்கிறோம், எங்கிட்ட ஏதோ ஒரு குறை இருக்கு, மேபி எங்களுக்கு நீங்க வேண்டாம்னு நினைச்சிருக்கலாம், அதெல்லாம் நாங்க ஆமோதிக்கிறோம், ஏத்துக்கிறோம். அதை ஏத்துக்கிட்டு உங்ககிட்டயும் நாங்க வேண்டுறோம், உங்களுடைய அன்பை பெறுவதற்கு இன்னும் கடுமையா உழைப்போம், அடுத்த முறை நீங்களும் ஓட்டு போடுங்க. சோ நன்றி அறிவிப்பு கூட்டத்தை நாங்க ஏற்பாடு பண்ணிருக்கோம், எல்லா பக்கம் போவோம். இதான் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாடங்கண்ணா.
தேனி தொகுதியில டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஆதரவா வாக்கு சேகரிச்சீங்க. அப்பொழுது தேர்தல் முடிவு, அதாவது ஜூன் நான்காம் தேதிக்கு அப்புறம் அதிமுக டிடிவி தினகரன் அவர்கள் கையில வரும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இது வரைக்கும் அப்படி எந்த ஒரு இதுவும் வரலையே.
அண்ணா, அரசியல் எப்பவுமேங்கன்னா ஒரு பெரிய கிளேசியர், அது தேயுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே தேய ஆரம்பிக்கும். ஒரு கிளேசியர், ஒரு பெரிய பனிப்பாறை தேயுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா தேய ஆரம்பிக்கும். எனக்கு அந்த பனிப்பாறை கண் முன்னாடி தேய ஆரம்பிக்குது. அதனால்தான் விஜய் வாங்க, அடுத்து அஜித்தை கூப்பிட்டுருவாங்களா இருக்கு. அவர் பாவம், அவர் பாட்டு சிவனேன்னு இருக்காரு, அரசியலே விட்டுருங்கப்பா, நான் வந்து அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்றேன், ரொம்ப நேர்மையான நாணயமான வாழ்க்கையை வாழ்றேன்னு நினைக்கக்கூடிய அஜித்தை அஜித் அண்ணா அடுத்து கூப்பிடுவாங்க, அண்ணா நீங்களும் வந்து ஒரு பக்கம் சேருங்க. அந்த நிலைமையில இன்னைக்கு அதிமுக இருக்கு. நான் சொல்வது நடக்கும், நீங்க பாருங்க. அதற்கான ஆரம்ப குறியீடுகள், அறிகுறிகளை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. டிடிவி அண்ணன் போகக்கூடிய ரெஸ்பான்ஸை பாருங்க.
இன்னொரு அம்மையார் அவர்கள் பிரஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க, அதையும் நீங்க பார்த்திருக்கிறீங்க. தேர்தலுக்கு பின்பு எதெல்லாம் நடக்கும் என்று நாங்கள் நினைத்தோமோ எல்லாம் நடக்க ஆரம்பிச்சு கண்கூடாக உங்களுக்கு தெரிவதற்கு நாட்களாகும். நிச்சயமா நீங்கள் அதை பார்ப்பீங்க.
நீங்க நீங்க
இவ்வளவு தீர்க்கமா சொல்றீங்க, அப்ப அதுக்கு காரணமாவோ இல்ல அதுக்கு பின்புலமாவோ
அண்ணே
நீங்க சொல்லி நடக்குதான்னு கேக்குறாரு.
அண்ணாமலை அண்ணன் இருப்பாரா?
அண்ணா எங்களுக்கு அதுக்கு என்னென்ன சம்பந்தம்? நான் ரீடு பண்றேங்க, நான் ரீடிங். நீங்க எஸ்டிபியோட அலையன்ஸ் வச்சீங்கன்னாவே ஏடிஎம்கே கேடர்ஸ் வெளியே வர ஆரம்பிச்சிருவாங்க. கிரவுண்ட்ல நாங்க பாக்குறோம். எஸ்டிபி அலையன்ஸ் வச்சீங்கன்னா வர ஏத்துக்க மாட்டாங்க. இஸ்லாமிய கட்சி வேற, ஃபண்டமெண்டலிஸ்ட் பார்ட்டி வேற, இஸ்லாமியர்கள் வேற, கிறிஸ்தவர்கள் வேற. இந்த புரிதல் இல்லாம எல்லாத்தையும் நான் வச்சுக்குவேன், என்டோர்ஸ் பண்ணுவேன், ஏத்துக்க மாட்டாங்க. பிஎஃப்ஐக்கும் இஸ்லாமிய சொந்தமுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. ஒரு பிஎஃப்ஐக்கும் என்னோட இஸ்லாமிய நண்பருக்கும் அடிப்படை வேறுபாடு இருக்கு. ஒரு அரசியல் கட்சி ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு நினைச்சா பெரிய தப்பு பண்றாங்கன்னா. அதே போலதான் நான் இந்து குரூப்லயும் சொல்றேன், எக்ஸ்ட்ரீம் ரைட் விங்கருக்கும் எனக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. I am not an extreme right wing. Right விங்கிற வார்த்தையே தவறுங்க. ரைட் விங்னா இங்க, ரைட் விங்னா அந்த காலத்துல பிரெஞ்சு பார்லிமெண்ட்ல ரைட் சைடுல உட்கார்ந்தவங்க ப்ரோக்ரசிவ்ஸ் ரைட் விங் ஆயிடுச்சு. இப்ப யாரோ ஒருத்தர் சொல்றாங்க இது ஹிந்து நாடு, இது வந்து இங்க ஹிந்துக்கள் மட்டும்தான் இருக்கணும், நான் ஏத்துக்கொள்ள போறது கிடையாது. எனக்கு அவங்களுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு. அவங்களையும் என்னையும் நீங்க ஒன்னா பார்த்தா எப்படிங்கண்ணா? அதே போலதான் நீங்க பிஎஃப்ஐயும் ஒரு இஸ்லாமிய நண்பரையும் ஒன்னா பாக்குற மாதிரி தான் பாக்குறாங்க. அதனால இது எல்லாமே நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க பாக்குறீங்க. புதுசா சொல்றதுக்கு என்னென்ன இருக்கு?
சார், நெல்லையில கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் தாக்கப்பட்டிருக்கு.
அது தவறுங்கண்ணே, அது தவறு.
பாலகிருஷ்ணன் வந்து தமிழகத்துல பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்குன்னு சொல்லியிருக்காரு. காஞ்சிபுரத்துல வந்து பெண் காவலரை வெட்டியிருக்காங்க. இதை பத்தி
நான் காஞ்சிபுரத்தினுடைய பெண் காவலர், நானும் அதை கண்டிக்க உங்ககிட்ட வந்தேன். ஆனா அவருடைய கணவரே சம்பந்தப்பட்டிருக்கும் பொழுது அது மேபி நான் ஒரு ஒரு அப்னா மிஸ்நார்மலா எடுத்துக்கலாம். கணவர் சம்பந்தப்பட்டிருக்காங்க, இருந்தாலும் சீருடையில் அந்த அம்மா இருந்தாங்க, அது நடந்திருக்க கூடாது. ஆனா கணவர் பண்ணியிருக்காரு, அதை தவறுதான். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சித்தாந்தத்தின் மீது எங்களுக்கு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருந்தாலும் இரண்டு கலப்பு திருமணத்திற்காக வந்தாங்க. அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கம்யூனிஸ்ட்காரங்க போனாங்க. அதன் பிறகு தஞ்சம் புகுந்து ஒரு ஆபீஸ்க்குள்ள வந்தாங்க. அதன் பிறகு தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கும் ஏற்புடையது இல்லைங்கண்ணா. இது எல்லாமே காவல்துறை சரியா ஹேண்டில் பண்ணணும். ஒரு கலப்பு திருமணத்துல பதினெட்டு வயசுக்கு மேல வர்றாங்கன்னா இல்ல எனக்கு எனக்கும் உங்களுக்கும் தனிப்பட்ட இது இல்லைங்கண்ணா. சட்டம் என்ன சொல்லுது அவ்வளவுதான். ரெண்டு பேத்துக்கு விருப்பம் இருக்கு, கல்யாணம் பண்ணி வைங்க, அதான் சட்டம் சொல்லுது. இல்ல எனக்கு உங்களுக்கு இண்டிவிஜுவல் விருப்பு வெறுப்பே இல்ல. ஆனா காவல்துறை சில இடத்துல கொஞ்சம் கடினமான நடவடிக்கை எடுக்கணும். போலீஸ் ஸ்டேஷன் பஞ்சாயத்து மையமா, போலீஸ் ஸ்டேஷன்ல அரசியல், போலீஸ் ஸ்டேஷன்ல ரெண்டு தரப்பு கருத்தை ஒரு நாள் பேசும்பொழுது இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது. ஆனால் கட்சி அலுவலகத்தினுடைய தாக்குதல் என்பது ஏற்புடையது கிடையாது, அது நடந்திருக்க கூடாது. அது தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கா படம் பிடிச்சு காட்டுது.
சார், நீங்க கள்ளச்சாராயம் டெத்துக்கு வந்து ப்ராஹிபிஷன் மினிஸ்டர் வந்து ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஆனா உங்களோட யூனியன் ரயில்வே மினிஸ்டர் வந்து ரிப்பீட்டடா ஆக்சிடென்ட்ஸ் நடந்துட்டே இருக்கு. லாஸ்ட் இயர் கூட ஒடிசால டூ செவன்டி ஃபைவ் டெத், இப்போ ஒன்பது டெத். எதுக்குமே அவர் அசரா மாதிரி இல்லை சார். அவர்கிட்ட அவருக்கு அவர் அந்த ஒரு பொறுப்பு ரிசைன் பண்ற ஒரு இது இல்லையா சார்?
அண்ணா, நம்ம ரயில்வே மினிஸ்டருடைய செயல்பாடை நீங்க ஹானஸ்டா பாருங்க அண்ணா. அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை அவரை அவரை தாண்டி நான் பத்து ஆண்டுகளா சொல்றேன், ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வேற எல்லாம் பொறுப்புல இருந்தாங்க. ரயில்வே அமைச்சர் தன்னுடைய கடமையை செஞ்சிருக்காங்களா? Electrification, coach maintenance, Vande Bharat, metre gauge broad gauge conversion, இதெல்லாமே நீங்க பாருங்க. எல்லாத்துலயுமே நம்ம சக்சஸ் பண்ணிருக்கோம். இன்னைக்கும் நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்றேன், பத்தாண்டு யூபிஏ, பத்தாண்டு என்டிஏ, ரயில்வே ஆக்சிடென்ட் டெத் நீங்க கம்பேர் பண்ணுங்க, நம்ம ரொம்ப கீழே இருக்கும். ஆர்குமெண்ட் சேக் சொல்றேன். அதை தாண்டி விபத்து நடக்குமா? நடக்கக்கூடாது, யாரும் இறக்கக்கூடாது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சரக்கு ரயில் சிக்னலிங் இஷ்யூ, குறிப்பாக எங்கெல்லாம் வந்து செக் போஸ்ட் இல்லையோ அதெல்லாம் நடக்கக்கூடாது. அதுக்கு எல்லா வேலையும் செய்யறாங்க. சிக்னலை சரியா கொண்டு வர்றாங்க. அந்த சிக்னலை வச்சு ஆப்போசிட்ல ஒரு வண்டி வந்துச்சுன்னா அந்த கவர் சிஸ்டத்துல ஸ்டாப் பண்ணக்கூடியது எல்லாத்துக்கும் எக்ஸ்பேண்ட் பண்றாங்க. அன்மேண்டு கிராசிங் இருந்ததுன்னா மேண்டு கிராசிங்கா அதை பண்ண பாக்குறாங்க. எல்லா முயற்சியும் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அஸ்வினி வைஷ்ணவ்ஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் is a performing minister. But இங்க நான் வைக்கிற ஆர்குமெண்ட்டுங்கன்னா, ப்ரொஹிபிஷன் மினிஸ்டர்னு பேசி வச்சு பேரை வச்சுக்கிட்டு டாஸ்மாக்க வளர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்றது. அதுக்குன்னு தமிழ்நாட்டில் ஹைவே டெத் நடக்குது, நான் ரோட் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் ரிசைன் பண்ண சொல்ல. தமிழ்நாட்டில் ஹைவே டெத் நடந்துருச்சுன்னா லாரியில பத்து பேர் இறந்துட்டாங்க, ரோட் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் ரிசைன் பண்ணுங்க, அது அது வந்து அபத்தமானது நான் சொல்லலைங்க. நான் அதை தொடர்ந்து ரோடு மெயின்டெனன்ஸே இல்லை நான் சொல்லலாம். நான் சொல்வது ப்ரொஹிபிஷன் மினிஸ்டர்னு பேரு வச்சுக்கிட்டு அந்த வேலையை தவிர எல்லா வேலையும் செய்யறாருன்னு தான் நான் சொல்றேன்.
ஏன்னா இந்த சசிகாந்த் செந்தில் வந்து அவர் பேட்டி கொடுக்கும்போது வந்து அந்த லோகோ பைலட்ஸ்லாம் வந்து ரெஸ்டே கொடுக்கல, அதனால வந்து ரெஸ்ட் இல்லாம வண்டி ஓட்டுறாங்க.
ஆனா நம்ம ஆய்வறிக்கை வராத வராத பொழுது நாம் எப்படிங்க நான் யூகம் கொடுக்கறது? அந்த ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கும் there is an accident committee report கொடுப்பாங்க. ஆனா யூகத்தின் அடிப்படையில் இதனாலதான் நடந்துச்சு, இந்த பர்டிகுலர் லோகோமோட்டிவ் பைலட் வந்து இவ்வளவு நாள் வேலை செஞ்சார், டேட்டா யாருக்கிட்ட இருக்கு? அதனால அதனால யூ யூக யூகத்தின் அடிப்படையில் நாம் பேச ஆரம்பிச்சா இதுக்கு எண்டே இல்லைங்கண்ணா.
லோகோ பைலட்டே அவர்கிட்ட சொல்றதா கம்ப்ளைண்ட் பண்றதா சொல்றாங்க.
நான் சொல்றது பெர் கேபிட்டா ஒரு வருஷத்துல எடுத்து பாருங்க, ரயில்வே ஆக்சிடென்ட்ல எவ்வளவு பேர் இறந்திருக்காங்க, நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு அது குறைஞ்சிருக்கா? ஹண்ட்ரட் பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. சரிங்கண்ணா, எல்லாத்துக்கும் நன்றிங்கண்ணா.